அட என்னையா இது, இது வரைக்கும் நம்ம இந்தியன் cricket டீமுக்காண்டி உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த நிதிஷ் ரெட்டியவா டீம்ல இருந்து கழட்டி விட போறீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். India vs Australia fourth test match மெல்போர்ன்ல வந்து நடக்க போகுதுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் மெல்போர்ன்ல நடக்கிறனால ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் அந்த பிச்சு வந்து இருக்கும். அதனால நம்ம இந்தியன் cricket டீம் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு ஸ்பின்னர்ஸை வச்சு இந்த டெஸ்ட் மேட்ச் விளையாடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ரெண்டு ஸ்பின்னர்ஸை வச்சு விளையாடணும் அப்படின்னா ஆல்ரெடி ஜடேஜா வந்து உள்ள இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் டீமுக்குள்ள வருவாரு. அவர் உள்ள வந்தாரு அப்படின்னா ஏதாவது ஒரு பிளேயரு வெளியே போய் தானே வந்தாகணும். இப்போ இதுக்கு தான் ஒரு சில தகவல் என்ன வருதுன்னா, இப்போ நிதிஷ் ரெட்டியை கழட்டி விட்டுட்டு வாஷிங்டன் சுந்தரை வந்து உள்ள கொண்டு வர போறாங்கப்பா, நிதிஷ் ரெட்டி நாளைக்கு விளையாடுறது டவுட் அப்படின்னு இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு செம்ம காண்டாகுது. ஏன்னா இந்த பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல இருக்கிறதுலே நிதிஷ் ரெட்டி தான் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ்லாம் பொறுப்பு இல்லாமல் விளையாண்டு அவுட் ஆனப்ப கூட நான் இருக்கேன்ப்பா என் டீமை காப்பாத்த அப்படின்னு மனுஷன் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட மனுஷனை போய் கழட்டி விடுறீங்களேயா, இதுக்கு நிதிஷ் ரெட்டியை கழட்டி விடுறதுக்கு பதிலாக சுப்மன் கில்ல கூட கழட்டி விட்டு போக வேண்டியதானே. ஏன்னா அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கவே இல்லை. இதே அவரை டீம்ல போட்டோம் அப்படின்னா பேட்டிங் காண்டி மட்டும்தான் அவரை பயன்படுத்த முடியும். இதே நிதிஷ் ரெட்டி டீமுக்குள்ள வந்தாரு அப்படின்னா இவரை வந்து வச்சு ரெண்டு ஓவர் பவுலிங்கும் போட்டுக்கலாம்ல. நீங்க ஏன் நிதிஷ் ரெட்டியை கழட்டி விடுறீங்க? நிதிஷ் ரெட்டியை கழட்டி விடுறதுக்கு பதிலா சுப்மன் கில்ல கழட்டி விடுங்க, இதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு இது மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த நியூஸ் தான் நமக்கு பெரிய சாக்குன்னு பார்த்தா இதை விட இன்னொரு பெரிய சாக்கான நியூஸ் வந்திருக்குங்க. என்னன்னா நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மா தான் ஓப்பனிங்ல வந்து களமிறங்க போறாராம். ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் தான் ஓப்பனிங்ல களமிறங்க நிறைய சான்ஸ் இருக்குன்னு இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்க்கும்போது தான் இன்னொரு பக்கம் நமக்கு காண்டாகுது. ஏன்னா ஆல்ரெடி கே எல் ராகுல் ஓப்பனிங்ல களமிறங்கி ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. டெஸ்ட் மேட்ச்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட வேலை என்ன? பந்தை பழசாக்கணும், ரன்னே வரலனா கூட விக்கெட்டை விட்டு கொடுக்காம நிக்கணும். இதை வந்து கே எல் ராகுல் ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஏன் தான் தேவையில்லாம குளறுபடியை உருவாக்குறாங்கன்னு தெரியல. இதே ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் களமிறங்கி இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்த விக்கெட்டை விட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா கே எல் ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்களோட காம்போ நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிரடியான பேட்ஸ்மேனா வந்திருக்காரு. ஆனா கே எல் ராகுல் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. இவர் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்கறனால தான் நம்ம இந்தியன் பேட்டிங் ஆர்டர் ஓரளவாவது சுமாரா வந்திருக்கு. இதுல இவரையும் ஒன் டவுன்ல களமிறக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. ஏன் தான் இந்த மாதிரி விபரீதமான முடிவுகள்லாம் வந்து எடுக்கிறாங்களோ தெரியல.
அப்படி ரோஹித் சர்மா கொஞ்சம் முன்னாடி வரணும்னு நினைச்சாரு அப்படின்னா சுப்மன் கில்லை டிராப் பண்ணிட்டு அதுக்கு பதில் நிதிஷ் ரெட்டியை வந்து போட்டுக்கலாம். அதே சமயத்துல சுப்மன் கில் களமிறங்குற இடத்துல ரோஹித் சர்மா வந்து களமிறங்கலாம். இந்த மாதிரி களமிறங்கினார் அப்படின்னா நம்ம இந்தியாவோட பேட்டிங் ஆர்டர் கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும். ஆனா என்னதான் பண்ண போறாங்களோ தெரியலங்க, பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.